தேன்கனிக்கோட்டை அருகே தரமற்ற மிளகாய் நாற்றால் ரூ8லட்சம் நஷ்டம். தரமற்ற நாற்று வழங்கிய நர்சரி உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க விவசாயி கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள எஸ்.குருபட்டி கிராமத்தில் வசிப்பவர் மூர்த்தி. 47 வயதான இவர் விவசாயம் செய்து வருகிறார். 5 ஏக்கரில் பச்சை மிளகாய், 2 ஏக்கர் தக்காளி பயிர் செய்துள்ளார். 20 லோடு இயற்கை உரமிட்டு மல்சில் பேப்பர் அமைத்து ஓசூர் அருகே தொரப்பள்ளியில் உள்ள தனியார் நர்சரியில் பச்சை மிளகாய் நாற்று வாங்கி நட்டுள்ளார். சொட்டு நீர் பாசன முறையில் அமைந்துள்ள தோட்டத்தில் தற்பொழுது பச்சை மிளகாய் கொத்து கொத்தாக காய்த்துள்ளது. தற்பொழுது அறுவடைக்கு தயாராகியுள்ள இந்த நிலையில் 4 மூட்டை பச்சை மிளகாய் அறுவடை செய்து ஓசூர் பத்தலப்பள்ளி காய்கறி மார்க்கெட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார். அப்போது காய்கறி மார்க்கெட்டில் பச்சை மிளகாய் காரமில்லாமல் தடிமனதாக தரமற்ற நிலையில் உள்ளதால் விலை போகாது என கடை உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதிர்ச்சியில் அடைந்த மூர்த்தி இது குறித்து நாற்று வழங்கிய நர்சரி உரிமையாளரிடம் முறையிட்டுள்ளார். அதற்கு அவர் சரியான பதில் கூறாமல் சென்றுள்ளார். இதனால் விவசாயி மூர்த்தி விரக்தி அடைந்துள்ளார். ரூ8லட்சம் வரை நஷ்டம் அடைந்துள்ளார். இது குறித்து விவசாயி மூர்த்தி கூறுகையில், 5 ஏக்கர் நிலம் வருடத்திற்கு ரூபாய் 2 லட்சம் என குத்தகைக்கு எடுத்து பச்சை மிளகாய் பயிர் செய்துள்ளேன். 20 லோடு இயற்கை உரம், மல்சிங் பேப்பர், சொட்டு நீர் பாசனம் களை எடுக்க கூலி என இதுவரை ரூபாய் 6 லட்சம் செலவு செய்துள்ளேன். ஓசூர் அருகே தொரப்பள்ளியில் உள்ள தனியார் நர்சரியில் 20,000 பச்சை மிளகாய் நாற்று வாங்கி நட்டேன். நட்ட ஒரு வாரத்தில் இலைகள் உதிர்ந்தது, நோய் தாக்கியது. அப்போது நாற்று தரமில்லாமல் உள்ளது என நர்சரி உரிமையாளரிடம் கேட்டபோது தரமான நாறுதான் என உறுதி கூறினார். அதை நம்பி நான் அதற்கு தேவையான ஊட்டச்சத்து மருந்துகள் அடித்து வளர்த்தேன். செடி நன்கு வளர்ந்தது. தற்பொழுது ஒரு செடிக்கு 3 கிலோ காய் கொத்து கொத்தாக காத்துள்ளது. அறுவடை செய்த மிளகாய் மார்க்கெட்டிற்கு கொண்டு சென்றால் பஜ்ஜி மிளகாய் போன்று காரமில்லாமல் உள்ளது. மிளகாய் சற்று தடினமாக உள்ளது, விலை போகாது என மார்க்கெட் உரிமையாளர்கள் கூறிவிட்டனர். விராகத்தியில் பச்சை மிளகாயை தரையில் அங்கேயே கொட்டிவிட்டு இது குறித்து நர்சரி உரிமையாளரிடம் முறையிட்டும் இதுவரை கண்டு கொள்ளவில்லை என கூலி ஆட்களுக்கு பணம் கொடுக்க முடியாமல் ஆடு மாடுகளை விற்றும் நகைகளை வங்கியில் வைத்தும் ரூபாய் 6 லட்சம் வரை செலவு செய்துள்ளேன்.
குத்தகை பணம் ரூபாய் 2 லட்சம் நில உரிமையாளருக்கு வழங்க வேண்டும். மொத்தம் எனக்கு 8 லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என ஏற்பட்ட நஷ்டத்திற்கு நர்சரி உரிமையாளரிடம் பெற்றுத்தர வேண்டும் என போலி விதைகள் மூலம் நாற்று தயாரித்து விற்பனை செய்யும் நர்சரிகள் மீது வேளாண் துறை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மூர்த்தி கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், இது மார்க்கெட்டுக்கு காய் அறுத்துட்டு போனோம். நாற்று கொடுத்தாங்க. நாற்று கூட தரமான விலை இல்லை. இது வந்து போலி சீட்ஸ் மாதிரி தெரியுது. இதுக்கு வந்து நான் வந்து மார்க்கெட் ஓனரை கூப்பிட்டு போய் நான் மார்க்கெட்லேயே பேசிட்டு ஒரு 50 முறை பேசிக்கிறேன். மார்க்கெட் ஓனரும் நானும் கூட போயிட்டு நர்சரியில் வந்து இப்போ நார் நல்லா இருக்கா, குவாலிட்டி இருந்தால் மட்டும் கொடுங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லி ஒரு 10 முறை போய் கேட்டுக்கிறேங்க. இல்லை நான் வந்து நாற்றுக்கு நான் கேரண்டின்னு சொல்லி இது பண்ணார். அடுத்தது வந்து சரி வெளிச்சல் வெளியில் அப்புறம் காய வரட்டும் பார்த்துக்கலான்னு பின்னாடி வெளிச்சல் நல்லா வந்துச்சு. நானும் கஷ்டப்பட்டு ஆளை வச்சு எல்லாமே வெளிச்சல் நல்லா டாப் வெளிச்சல் எடுத்தேன். ஈல்டு வந்திருக்கு. ஈல்டு மேலே குறை இல்லை. நாற்று வந்து டூப்ளிகேட்டை நாற்றா கொடுத்துக்கிறாங்க. சறுக்கு வந்து சாம்பிள் வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்கு. மார்க்கெட்டில் வந்து அன்றைக்கி வந்து 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா மிளகா விற்றுருக்கு. ஆனால் நம்ம இந்த மிளகா வந்து கேட்குறதுக்கு ஆளே இல்லை. ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நான் வந்து மார்க்கெட் ஓனர் ஃபோன் போட்டேன்னா என்ன விலை ஆச்சானதுக்கு, இல்லைண்ணா காயே ஓடலாம், காயை ஓடலான்னு சொல்லிட்டாங்க. உடனே நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து 4 பேர் என் துணையாக விவசாயிகளை கூப்பிட்டு நானும் அங்கே மார்க்கெட்டுக்கு போய் மூட்டை அறுத்து கீழே தள்ளி பார்த்தேன். ஆனால் மார்க்கெட்டில் எல்லாரும் பார்த்தா என்ன மிளகா என்ன மிளகா இதுன்றாங்க. இது வந்து இந்த மிளகாக்கே மிளகாவே கிடையாது, குடை மிளகா கிடையாது, பஜ்ஜி கிடையாது, அந்த கார மிளகா கிடையாது. அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு இதுமா இருக்குது. காரமே இல்லை, காரம் இல்லை, சூடு சொன்ன ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. அந்த நிலமையில வந்து நான் இங்கே காட்டில் வந்து யானை தொல்லை வச்சு யானை பாதாக்கு யானை உள்ளே விடாமல் தடு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். மாடு விற்று வட்டிக்கு வச்சு நகை பேங்க்கில் நகை இதுக்கு வச்சு எல்லாம் போட்டு இந்த இது போட்டு ஒன்றுமே எனக்கு இன்றைக்கி பிரயோஜனம் இல்லை. என் மாதிரி ஒரு மாதமாக லேபர்ஸ் நான் காசு கொடுக்கல.
ஆளுங்களுக்கு காசு கொடுக்கறதுக்கில்ல, நம்ம விவசாயம் 3 நாளாக.
தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வந்து என்கிட்ட ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு அன்னிட்டு. அடுத்தது வந்து என்னோட விவசாயி வந்து இந்த மாதிரி மற்ற விவசாயிக்கு ஆகக்கூடாதுன்ட்டு எனக்கு ரொம்ப வேதனையில் நான் கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்துக்கிற இது மற்ற விவசாயிக்கு யாருமே வரக்கூடாது. ஆல்ரெடி நானும் பேசிக்கிறேன், அவர் இன்னும் ரெஸ்பான்சிபிள் பண்ணல. அடுத்தது வந்து நானும் சங்க தலைவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன், நாங்கள் வந்து இதுக்கு வந்து முடிவு எடுக்கலைன்னா நாளைக்கு ஒரு நோட்டீஸ் நடித்து நான் ஒரு தர்ணா போராட்டம் ஒசூர் பத்தலப்பள்ளி மார்க்கெட்டு முன்னாடி நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இது வந்து விவசாயிங்கள்லாம் எனக்கு ஒரு கோஆப்ரேட்டிவ் கொடுத்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் ஜி மூர்த்தின்னுட்டு, சந்தனப்பள்ளி பஞ்சாயத்து, எஸ்கூர்பட்டி வில்லேஜு, தேன்கனிக்கோட்டை தாலுக்கு.
எவ்வளோ ஏக்கரா?
இது 4 ஏக்கர் இருக்குது. பக்கத்தில் ஒரு ஏக்கரை போட்டுக்கிறேன். லீஸ்க்கு எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கிறேன் நான்.
எவ்வளோ செலவு?
இதுக்கு மட்டும் 6 லட்சம் செலவாயிருக்குண்ணா.
6 லட்சம் செலவு.
மல்சிங் சீட்ஸு, இது
பேப்பரு.
ட்ரிப்பு.
பெட்டு ஓட்டுந்து, ரோட்ரு, கோழி எரு, மாட்டு எரு எல்லாம் வெளிச்சல் வெளியிலான்ட்டு தான் நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு.
25.